திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நம்ம அபிராமி அந்தாதியை காலையில் ஐம்பத்தி ஒரு பாடல்களோடு முடித்தோம். இப்போ மாலையும் தொடர்ந்து இப்போ நம்ம அந்த பதிவை மறுபடியும் படிச்சுக்குவோம்.
ஐம்பத்தி ரெண்டாவது
அபிராமி அந்தாதியை முற்றும் படிப்போம். ஐம்பத்தி ரெண்டாவது பாடல்லேருந்து இப்போ நம்ம பாட போகிறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய், தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
சரி,
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
இந்த ஒவ்வொரு பாடல்களுக்கும் தலைப்பு இருக்குது. அந்த ஒவ்வொரு பாடல்களையாக தனித்தனியாக இதனுடைய விளக்கத்தோடு நான் ஏற்கனவே அபிராமி அந்தாதி முற்றும் மொத்த பாடல்களும் நூற்றி ஒரு பாடல்களும் போட்டிருக்கேன், நூறு பாடல்களும் போட்டிருக்கேன்.
போட்டு ஒரு வருஷம் ஒரு வருஷம்
இப்போ மொத்தத்தையும் நம்ம படிக்கணும்னுட்டு நான் போட்டதுனால இருபத்தஞ்சி முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு. அதனால் உங்களை ரொம்ப டைம் எடுக்கக்கூடாதுன்னு இன்னொரு பாதியாக மாலையில் விடுறேன்.
ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி
இதை அனைவரும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. அபிராமி அந்தாதி ஐம்பத்தி இரண்டு இரண்டாவது பாடல்ல இருந்து. வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிளையாரம் பிறை முடித்த ஐயன் திருமணையாலடி தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவம் உடையார் குளவாகிய சின்னங்களே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பெண்ணம் பெரிய முளையும் முத்தாரம் பிச்சு மொய்த்து கண்ணங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிரு பார்க்கிது போலும் தவமில்லையே. இல்லாமை சொல்லி ஒருவர் தம் பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவரேல் நித்தம் நீடு தவம் கல்லாமை கற்ற கயவர் தம் பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. மின்னாயிரம் ஒரு மெய் வடிவாகி விளங்குகின்ற தன்னால் அகமகிழ ஆனந்த வல்லி அருமறைக்கு முன்னாய் நடு எங்குமாய் முடிவாய முதல் விதனை உண்ணாது ஒழியினும் உண்ணினும் வேண்டுவது தொன்றில்லையே.
ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து உலகமெங்குமாய் நின்றாள் அனைத்தையும் நீங்கி நிற்பாள் எந்தன் நெஞ்சினுள்ளே. ஒன்றாது நின்று புரிகின்ற வாயிப்பொருளறிவார் அன்று ஆலிலையில் துயின்ற பெம்மானும் என் ஐயனுமே. ஐயன் அளந்தபடி இரு நாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர் தம்பால் செய்ய பசுந்தமிழ் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய் இதுவோ உந்தன் மெய்யருளே. அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புயத்தும் முளைத்தையல் நல்லால் தகை சேர் நயன கருணாம்புயமும் வதனாம்புயமும் கராம்புயமும் சரணாம்புயமும் அல்லார் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே. தஞ்சம் பிறதில்லை தஞ்சம் பிறதில்லை ஈதல்லது என்று உன் தவ நெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றிலேன் ஒன்றை நீள் சிலையும் அஞ்சும் அம்பும் மிக்கலராக நின்றாய் அறியார் எனினும் பஞ்சும் அஞ்சும் மெல்லடியார் பெற்ற பாலரையே. பாலினும் சொல்கினியாய் பணி மாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றை வார்சடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடும் மெய்ப்பீடம் ஒரு நாளினும் சால நன்றோ அடியேன் முடை நாய் தலையே. நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய் என்ன பேரு பெற்றேன். தாயே மலை மகளே செங்கண்மால் திரு தங்கச்சியே. தங்கச்சிலை கொண்டு தானவர் முப்புறம் சாய்த்து மத வெங்கண் கரிபுரி போர்த்த செஞ்சேவகன் மெய்யடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோகனக செங்கை கரும்பும் அலரும் எப்போதும் என் சிந்தையதே. தேரும்படி சில ஏதுவும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள் குன்றில் கொட்டும் தறி குறிக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாயிருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயம் உண்டென்று கொண்டாடிய வீணருக்கே. வீணே பலிகவர் தெய்வங்கள் பார்ச்சென்று மிக்க அன்பு பூனேன் உனக்கு அன்பு பூண்டு கொண்டேன் நின் புகழ்ச்சியன்றி பேணேன் ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமின்றி காணேன் இரு நிலமும் திசை நான்கும்
கனகம்
ககனமுமே. ககனமும் வானமும் புவனமும் காணவிற்காமணங்கம் தகனம் முன் செய்த தவ பெருமார்க்கு தடக்கையும் செம் முகனும் முன் நான்கிரு மூன்றென தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயது அன்றோ வள்ளி நீ செய்த வல்லபமே. வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடி செம் பல்லவம் அல்லது பற்று ஒன்றில்லேன் பசும் பொற்பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பார் வினையேன் தொடுத்த சொல்லவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே. தோத்திரம் செய்து தொழுது மின் போலும் நின் தோற்றமொரு மாத்திரை போதும் மனதில் வையாதவர் வன்மை குலம்.
கோத்திரம்
கோத்திரம் கல்வி குணம் குன்றினாலும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பலிக்கு உழலா நிற்பார் பாரெங்குமே. பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவை ஒலி ஊரொளி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனமில்லையே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. கண்கள் இருக்கும்படி கண்டு கொண்டேன் கடம்பாடவியல் பண் கலிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண் கலிக்கும் பச்சை வண்ணமுமாகி மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம் பெருமாட்டி தன் பேரழகே. அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி அருமறைகள் பழகி சிவந்த பதாம் புயத்தால் பனி மாமதியின் குழவி திருமுடி கோமலையாமலை கொம்பிருக்க இழவுற்று நின்று நெஞ்சே இறங்கேல் உனக்கு என் குறையே. என் குறை தீர நின்றேத்துகிறேன் இனி யான் பிறக்கின் நின் குறையே அன்றி யார் குறை காண் இரு நீள் விசும்பின் மின் குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய் தன் குறை தீர எங்கோன் சடை மேல் வைத்த தாமரையே. தாமம் கடம்பு படை பஞ்சபாணம் தன கரும்பு யாமம் வைரவர் ஏத்தும் பொழுது கென்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நன்கு ஒளி செம்மை அம்மை நாமம் திரிபுரை ஒன்றோடிரண்டு நயனங்களே. நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராமவல்லி அடியினைய பயன் என்று கொண்ட அவர் பாவையராடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்து தமனிய காவினில் தங்குவரே. தங்குவர் கற்பக தருவின் நிழலில் தாயரின்றி மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும் பொங்குவர் அழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்தி பொங்கிவர் பூங்குழலால் திருமேனி குறித்தவரே. குறித்தேன் மனதில் நின் கோலமெல்லாம் நின் குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ் கொன்றை வேணி பிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடி புகுதும் பஞ்சபான பைரவியே.
பைரவி பஞ்சவி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்ச உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வயிரவி மண்டலி மாலினி சூழி வராகி என்றே செய்யிரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் கலப அபிராமவல்லி அணி திரள கொப்பும் வயிர குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடைக்க பழிக்கே சுழன்று என் பாவங்களே செய்து பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடென்ன கூட்டணியே கூட்டியவா என்னை தன்னடியாரில் கொடிய வினை ஓட்டியவா என் கண் ஓடியவா தன்னை உள்ளவண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் கழிக்கின்றவா ஆட்டியவா நடம் ஆடக தாமரை ஆரணங்கே ஆரணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன் எனதுன என்றிருப்பார் சிலர் யாவரோடும் பிணங்கேன் அறிவொன்றிலேன் என் கண்ணி வைத்த பேரொளியே. அலியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர் திருமேனியை உள்ளுதோறும் களியாகி அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டி வெளியாய் விடின் எங்கனே மறப்பேன் நின் விறகினையேன். விரவும் புது மலரிட்டு நின் பாத விரை கமலம் இரவும் பகலும் இறைஞ்சவல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் உறவும் குளிசமும் கற்பக காவும் உடையவரே.
உடையாளை ஒல்கு செம்பட்டு உடையாளை ஒளிர்மதி செஞ்சடையாளை வஞ்சக நெஞ்சடையாளை தயங்கு நுண்ணூல் இடையாளை எங்கள் பெம்மான் இடையாளை இங்கு என்னை இனி படையாளை உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே. பார்க்கும் திசைதோறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டார்க்கும் புது மலரைந்தும் கரும்பும் என் அல்லலெல்லாம் தீர்க்கும் திரிபுரையால் திருமேனியும் சிற்றிடையும் வார்குங்கும முளையும் முளைமேல் முத்து மாலையுமே. மாலையன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டு கதித்தகப்பு வேலை வெங்காலன் என் மேல் விடும் போது வெளிநில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தியந்தன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும் படி ஒரு பாகம் கொண்டாலும் பராபரையே. பரம் என்று உனை அடைந்தேன் தமியேனும் உன் பக்தருக்குள் தரம் அன்று இவன் என்று தள்ளத்தகாது தரியலர் தம் புறம் அன்று எரிய பொறுப்பு வில் வாங்கிய போதிலயன் சிரம் ஒன்று செற்ற கையான் இடப்பாகம் சிறந்தவளே. சிறக்கும் கமல திருவே நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணை வரும் நீயும் துரியமற்ற உறக்கம் தர வந்த உடம்போடு உயிர் உறவற்ற அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. வருந்தா வகையன் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. இடைமின் அணையாலை விரிசடையோன் புள்ளிய மென்முலை.
பொன் அணையாலை புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழும் அடியாரை தொழும் அவர்க்கு பள்ளியம் ஆர்த்தெழ வெண்பகடு ஊறும் பதம் தருமே. பதத்தே உருகி நின் நின் பாதத்திலே மனம் பற்றி உந்தன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாயினியான் ஒரு மதத்தே மதிமயங்கேன் அவர் போன வழியும் செல்லேன். முதல் தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகிழ் நகையே நகையே இஃதிந்த ஞாலமெல்லாம் பெற்ற நாயகியே முகையே முகிழ்முளை மானே முதுகண் முடிவில் அந்த வகையே பிறவியும் வம்பே மலை மகள் என்பது நாம் மிகையே இவள் தன் தகைமையை நாடி விரும்புவதே. விரும்பி தொழும் அடியார் விழி நீர் மல்கி மெய் புலகம் அரும்பி ததும்பிய ஆனந்தமாகி அறிவிழந்து சுரும்பீர் கலித்து மொழி தடுமாறி முன் சொன்ன எல்லாம் தரும்பித்தராவர் என்றால் அபிராமி சமயம் நன்றே. நன்றே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை உனக்கே பரம் எனக்குள்ள எல்லாம் அன்றே உனதென்று அளித்து விட்டேன் அழியாத குண குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமலமே கோமலவல்லியை அல்லியம் தாமரை கோயில் வைகும் யாமலவல்லியை ஏதமிழாலை எழுதறிய சாமலமேனி சகல கலாமயில் தன்னை தம்மாள் ஆமலவும் தொழுவார் எழுபாருக்கு ஆதிபரே. ஆதித்த நம்புலி அங்கி குபேரன் அமரர் தங்கோன் போதி பிரமன் புராரி முராரி பொதிய முனி காதி பொறுபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் என் நிழற் போற்றுவர் தையலையே. தை வந்து நின்னடி தாமரை சூடிய சங்கரர்க்கு கை வந்த தீயும் தலை வந்த ஆறும் கரந்ததெங்கே மெய் வந்த நெஞ்சிலல்லால் ஒரு காலும் விரகர் தங்கள் பொய் வந்த நெஞ்சில் புக அறியாமட பூங்குயிலே குயிலாயிருக்கும் கடம்பாவியிடை கோளையியல் மயிலாயிருக்கும் இமயாசலத்திடை வந்துதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீதனமாம் கையிலாயருக்கு அன்று இமவான் அளித்த கணங்குழையே குழையை தழுவிய ஒன்றையம் தார்கமழ் கொங்கை வள்ளி கழைய பொருத திருநெடுந்தோளும் கரும்பு வில்லும் விழைய பொறு திரள் வேரியம்பானமும் வெண்ணகையும் உழைய பொறு கண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றனவே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகமும் ஆரம்பித்து அதிலே கொண்டு வந்து முடிச்சார் பாருங்க.
ஆரம்பிச்சுட்டு
இதுக்கு பேர் தான் அந் அபிராமி அந்தாதி.
உதிக்கின்றன ஆரம்பிச்சார்.
அந்தம் ஆரம்பித்து ஆதியில் கொண்டு வந்து முடிச்சிட்டார்.
உதிக்கின்றனவே.
ஆரம்பித்த இடத்துல கொண்டு வந்து முடிச்சிட்டார். உதிக்கின்ற செங்கதிர்னு ஆரம்பித்து எப்போதும் உதிக்கின்றனவே அம்மா முடிச்ச முடிச்சிட்டு திருப்பி எல்லாம் ஆரம்பிக்கிறது ஆரம்பிக்கிறது தான். அந்த ஊழிக்காலம் வரும்போது எல்லாத்தையும் அழிச்சிடுவாங்க, திருப்பி அப்பாவும் அம்மாவும் படைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த மாதிரி முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்க முடியாது, ஆரம்பிப்பாங்க. அதுதான் அவங்களுடைய இதுவே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பு மங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. ஒரே நெட்டா ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. வயசாயிடுச்சு இல்லையா, அதனால் என்னால் வேகமும் பத்தலை, என்னால் அவ்வளோ ஸ்பீடாகவும் பாட முடியலை. இல்லைன்னா இதெல்லாம் அப்படி அப்படின்றதுங்காட்டிக்கு முடிச்சுட்டு போயிடுவேன். அறுபத்தி மூணு வயசு நான் இருந்தாலும் நான் சந்தோஷப்படுறேன். எங்கள் அப்பா எங் என்னை எங்கள் அம்மா இந்த மாதிரி பாடுறதுக்கு என்னை அழைச்சிருக்காங்களேன்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. எங்கள் அம்மா அபிராமி அந்தாதியை பாட சொல்லிட்டாங்க, அதனால இன்னைக்கு முழுசும் பாடினோன்னு. ஏன்னா நான் தனித்தனியாக போட்டிருக்கேன், முழுசு போடலை.
ஒவ்வொரு பாட்டு ஒவ்வொரு
அதனால இன்னைக்கு எனக்கு வந்து மனசில் பூந்து முழுசும் பாடுறி அப்படின்னுட்டாங்க. இன்னைக்கு நான் துர்கை பாட்டை எடுத்து வச்சுட்டு இன்னைக்கு அபிராமி அந்தாதியை பாடி இருக்கிறேன்னா பாருங்க, உங்களுக்கு கொண்டு வந்து இந்த கிஃப்டை கொடுத்துருக்குறாங்க. இதை கேளுங்க, இதில் இல்லாததே இல்லை. நாம் யார்கிட்டயும் போய் கையேந்தி நிற்க வேணாம், நம்ம யார்கிட்டயும் எதுவும் கேட்க வேணாம். நமக்கு எல்லா விதமான குழந்தை செல்வம், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை எதுவாக இருந்தாலும், பில்லி சூனியம் நம்மளை வந்து காலன் வந்து கூட்டிகிட்டு போக போறான்றதையெல்லாம் தடுத்தாட்கொள்ளணும். என் தாயே வந்து நிற்கணும்னு எவ்வளோ ஒரு அழகா அருமையாக அவர் பாடியிருக்கார் பாருங்க.
அவர் பாடும்போதே வந்துட்டாராம். வந்துட்ட பிறகு அம்பாள் சொன்னாங்களாம், அந்த தீயில போடும்போதே அந்த ஊஞ்சல்ல நின்றுக்கினே பாடினாராம். பாடிட்ட உனக்கு நிலவு வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி பட்டரை நீங்கள் முழுசும் பாடிடுங்க அப்படின்னாராம்.
பாதி அறுபத்தொம்பது நாள் பாட்டு
அந்த அம்மா சொன்ன உடனே அவர் முழுசையும் பாடினாராம். அந்த மாதிரி இந்த நூறு அபிராமி அந்தாதி பாடலை பாடுங்க.
நூற்றி நாலு பாட்டு.
உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுற துன்பம் துயரமெல்லாம் நீங்கி நல்வழி படுவீங்க. அவள் இருக்க நம்மளுக்கு எந்த குறையும் இல்லை. அந்த ஆத்தால நினச்சி தினந்தோறும் வழிபாடு பண்ணுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து தயவு செஞ்சு குறை கூற வேணாம். இதை கொண்டு வந்து அனைவரும் தெரிஞ்சுக்கணும், அனைவரும் கேட்கணும். நிறைய ஜாம்பவான்கள்லாம் இசையோடு பாடியிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை கேட்டு இறைவனுடைய திருவருளை பெறுங்க, ஆத்தாளுடைய கருணையை பெறுங்க. குறை எதுவும் பார்க்க வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
கருவாய் உயிராய் உயிராய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
ஓம் நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாய்.